ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு ஆந்திராவிலிருந்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதனால் அனைத்து நாட்களிலும் கோயிலில் கூட்டம் உள்ளது. இந்த கூட்டத்தை சமாளிக்க கோயிலில் புதிய பணியாளர்களை நியமிக்க அறநிலையத்துறை அனுமதி அளித்துள்ளது. அதன்படி 70 கோயில் காவலர்கள் உட்பட மொத்தம் 109 பணியிடங்களுக்கு 2025ம் ஆண்டு பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. மாதம் 13,000 முதல் 25,000 ரூபாய் வரை சம்பளம் உள்ள இந்த பணியிடங்களுக்கு 10,500 பேர் விண்ணப்பித்தனர். கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் இவர்களுக்கான நேர்காணல் நடந்து வருகிறது. இதற்கிடையே இதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தேர்தல் நெருங்கி வருவதால் சொந்த கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு அவரவர் தகுதிக்கேற்ப எண்ணிக்கையிலான பணியிடங்களை பரிந்துரைப்பதற்காக Tiruvannamalai மாவட்ட பொறுப்பு அமைச்சரான வேலு பிரித்துக் கொடுத்துள்ளார் என கூறப்படுகிறது. அவர்கள் பரிந்துரைக்கும் நபர்களின் பெயர்களை இறுதிப் பட்டியலாக தொகுத்து அமைச்சர் வேலு வழங்குவார். அந்த பட்டியலின்படி பணி நியமன ஆணைகளை வழங்க ஏற்பாடாகியுள்ளது. இதில் ஒதுக்கீடு பெற்ற நிர்வாகிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிடத்தை சிபாரிசு செய்வதற்காக தலா 8 முதல் 12 லட்சம் ரூபாய் வரை பெற்றுள்ளதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் தாங்கள் சிபாரிசு செய்ய ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு பணியிடத்திற்கும் 3 முதல் 4 பேரிடம் வசூல் வேட்டை நடத்தியதாகவும் தெரியவந்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, ஒதுக்கீடு ஏதும் பெறாத நிர்வாகிகளும் இந்த சூழலை பயன்படுத்தி வசூல் நடத்தியுள்ளனர். இந்த தகவல் தெரிந்து அமைச்சர் வேலு அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனிடையே 10,500 பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் 109 பேருக்கு மட்டுமே பணி வழங்கினால் வாய்ப்பு கிடைக்காத மற்றவர்கள் தங்களுக்கு எதிரான மனநிலைக்கு வரக்கூடும் என்பதால் தற்போதைக்கு நேர்முக தேர்வு மட்டும் நடத்திவிட்டு தேர்தலுக்கு பின் பணியாணை வழங்க அமைச்சர் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் கட்சி நிர்வாகிகளோ ஆட்சி மாற்றம் எதுவும் நடந்துவிட்டால் பணி நியமனத்திற்கு பணம் கொடுத்தவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதால் உடனே பணி நியமனம் வழங்க வேண்டும் என அமைச்சருக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். இந்த குழப்பத்திற்கு இடையே தேர்தலை காரணம் காட்டி யார் மூலமாவது நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்து பணி நியமனத்திற்கு தடை உத்தரவு பெற்று காலம் கடத்தவும் யோசனை நடந்து வருகிறதா. இதனால் கட்சி நிர்வாகிகளும் பணம் கொடுத்துவிட்டு பணிக்காக காத்திருப்போரும் கடும் குழப்பத்தில் உள்ளனர்.